Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் இந்த மார்கழி மாதத்தில் வர தேய்பிறை பஞ்சமி திதி நேரம் எந்த மாதிரி நம்ம வழிபட்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் கமெண்ட் பண்ணுற மூணு பேருக்கு தாமரை மணி மாலை கிஃப்டாக நான் அமைச்சு வைக்கிறேங்க. மார்கழி மாதம் அப்படின்னாலே விசேஷமான மாதம், அதாவது இறை வழிபாட்டுக்குரிய மாதம். அதில் வர ஒவ்வொரு நாட்களுமே ரொம்பவும் விசேஷங்க. அதுவும் இந்த பஞ்சமி வராகி அன்னைக்கு உரிய தேய்பிறை பஞ்சமி. எப்பயுமே வந்து தேய்பிறை பஞ்சமியில் நம்ம வழிபடும் போது நம்மளுடைய கஷ்டங்கள் நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் தேஞ்சு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் முறையாக வராகி அம்மன் வழிபாடு செய்கிறவங்க தேய்பிறை பஞ்சமியில் ஆரம்பிங்க, ரொம்பவுமே விசேஷங்க. முதல் முதலாக செய்கிறவங்க வந்து சிலை தான் வாங்கி செய்யணும், படம் தான் வாங்கி செய்யணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாதுங்க. ஒரு தீப ஒளியில், ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில் வராகி அன்னை இருப்பதாக நினச்சி நீங்கள் வழிபாடை வந்து தொடங்கலாங்க. அதுக்கப்புறம் அந்த அன்னை உங்கள் வீட்டுக்கு வரணுமா வரக்கூடாதா அப்படின்றத அந்த அன்னை தான் முடிவு செய்வாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடன் தீர எண்ணற்ற பரிகார முறைகள் இருந்தாலும் வராகி அன்னையின் வழிபாடும் வராகி அன்னையை நினைத்து செய்யப்படும் பரிகாரங்களும் நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்குங்க. அதுலேயும் தேய்பிரையில் வரக்கூடிய பஞ்சமி திதியில் செய்யக்கூடிய வழிபாடும் பரிகாரமும் நம்முடைய துன்பங்கள் துயரங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடியதாக அமையும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. இந்த வருஷத்தில் கடைசி தேய்பிறை பஞ்சமி நாளைக்கு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடங்கி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மதியம் ரெண்டு வரையும் இருக்குங்க. அதாவது வருஷத்தோட கடைசி நாளில் தொடங்கி புது வருஷம் பிறக்கும்போது பஞ்சமி திதி இருக்குது. இது ரொம்ப விசேஷமானதாக அமைஞ்சிருக்குங்க. வருடத்தோட கடைசியிலும் வராகி அம்மன் இருக்காங்க, வருடத்தோட தொடக்கத்திலும் வராகி அம்மனுடைய பஞ்சமி திதி இருக்காங்க. அதாவது வராகி அம்மனே இருக்கிறதா தாங்க அர்த்தம். அது பஞ்சமி திதி அப்படின்னாலே வராகி அன்னைக்கு உரிய திதி, அதுவும் தேய்பிறை பஞ்சமி. இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்லபடியாக அமையும் அப்படின்னு இந்த வராகி அன்னையே வணங்கி இந்த வருஷத்தை வந்து நாம் ஆரம்பிக்கலாங்க. இந்த சக்தி வாய்ந்த தேய்பிறை பஞ்சமியில் நம்முடைய கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே போகணும் அப்படின்றதுக்காக நாம் செய்ய போகிற பரிகாரம் என்னென்னா கல்லுப்பு வச்சு தாங்க நம்ம பரிகாரத்தை செய்ய போகிறோம். இந்த நாளை நாம் செய்கிற இந்த கல்லுப்பு பரிகாரமானது நம்முடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடியதாக அமையுங்க. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அப்படி இல்லைன்னா திங்கக்கிழமை ரெண்டு நாள்லையுமே செய்யலாங்க. ரெண்டு நாளை ஏதாவது ஒரு நாள்லையும் செய்யலாம், இல்லை ரெண்டு நாளுமே செய்யலாங்க. ரொம்பவும் விசேஷங்க. ஞாயிற்றுக்கிழமை செய்கிறதா இருந்தால் ராத்திரி ஏழு மணிக்கு மேலே செய்யுங்க. திங்கக்கிழமையில செய்கிறதா இருந்தால் மதியம் ரெண்டு மணிக்குள்ளே செஞ்சுருங்க. ஏன்னா அப்போ தான் பஞ்சமி திதி இருக்குது. இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக பஞ்சமி திதியில் தாங்க செய்யணும். இந்த பரிகாரத்தை செய்ய தேவையான பொருட்கள் மஞ்சள், வெள்ளை அப்படின்னா சிவப்பு, இந்த மூணு நிறத்தில் ஏதாவது ஒரு நிறத்திலான சின்னதாக ஒரு துண்டு எடுத்துக்கோங்க.
அடுத்து சின்னதாக ஒரு கிண்ணம், இது கண்ணாடி, சில்வர், பிளாஸ்டிக் எதுவாக இருந்தாலும் பயன்படுத்திக்கலாங்க, தப்பு இல்லைங்க. அதே போல் கல்லுப்பு வந்து நாம் யூஸ் பண்ணுற கல்லுப்பை எடுத்துக்காதீங்க. புதுசாக ஒரு கல்லுப்பு பாக்கெட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏற்கனவே வாங்கி வீட்டில் வச்சுருக்கீங்க, யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து பூஜை ரூம்லேயோ இல்லை ஹால்லையோ ஏதாவது ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்கள் முன்னாடி ஒரு அந்த கிண்ணத்தை வச்சுருங்க. பிளாஸ்டிக்கோ எவர் சி எவர் சில்வரோ இல்லை கண்ணாடி பவுலோ ஏதோ உங்கள் முன்னாடி வச்சுட்டு அந்த கல்லுப்பு பாக்கெட்டை பிரித்து அதிலேருந்து ஒரு கைப்பிடி உங்கள் வலது கையினால் ஒரு கைப்பிடி உப்பு எடுத்து நல்லா அந்த உப்பை வந்து அழுத்தி பிடிச்சிக்கோங்க. அந்த உப்பு வந்து நம்ம கையில் பட்டு கொஞ்சம் லைட்டாக வலிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். இருந்தாலும் நம்மளுடைய கஷ்டம் தீரணும் இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு சங்கல்பத்தை மட்டும் வச்சுக்கோங்க. கடன் பிரச்சனை தீரணும், நிம்மதியான வாழ்க்கை வரணும். கடன் பிரச்சனை தீர்ந்துட்டாலே நமக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைச்சிடும் இல்லைங்களா? அதனால் கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு அந்த உப்பை வந்து உங்கள் முன்னாடி வச்சுருக்கிற கிண்ணத்தில் போட்டுருங்க. அதே மாதிரி இன்னொரு கைப்பிடி உப்பு எடுத்துக்கோங்க. முன்னாடி என்ன வேண்டுனீங்களோ அதே வேண்டுதலை மறுபடியும் வச்சு அந்த உப்பை வந்து நல்லா கொஞ்சம் அழுத்துற மாதிரி கையில் அழுத்துற மாதிரி பிடிங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மூணு கைப்பிடி உப்பு எடுத்து அந்த கிண்ணத்தில் போட்டுருங்க. இப்போ பூஜை ரூம்லேயே உட்காந்துருந்தீங்கன்னாக்கா அந்த கிண்ணத்தில் போட்டிருக்கீங்களா அந்த உப்பு வந்து நம்ம துணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெள்ளையோ மஞ்சளோ இல்லைன்னா சிவப்பு கலர் துணியோ, அந்த துணியில் இதே மாதிரி ஒவ்வொரு கைப்பிடியாக எடுத்து அந்த துணியில் போட்டு அந்த வேண்டுதல் ஒரே வேண்டுதல் அதே வேண்டுதலை வச்சுட்டு ஒரு முடிச்சாக கட்டிக்கோங்க. கட்டிட்டு வராகியம்மனோட பாதத்தில் அப்படியே வச்சுடுங்க. இது வந்து மூணு நாள் அப்படியே வராகியம்மனோட பாதத்திலே இருக்கட்டுங்க. நம்ம ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. தினமும் நம்ம பூஜை செய்யும்போது அதுக்கு ஒரு ஆராதனை காமிச்சா போதுங்க. ஒரு கற்பூர ஆராதனையோ இல்லை ஊதுவத்தி ஆராதனையோ காமிச்சினே வந்தால் போதும். மூணு நாள் மூணு நாளுக்கு அப்புறம் அதை என்ன பண்ணணும், அந்த முடிச்சு எடுத்து உங்கள் வீடு பக்கத்தில் ஆறு, ஏரி, குளம் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதில் எத்தனை போட்டுடணுங்க. உங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை, வசதி இல்லை அப்படின்னா சிங்கில் போட்டு கரைச்சிடுங்க. முதல்ல வந்து டேப்பை திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா உப்பு போடுங்க. உப்பு நல்லா கரையிற அளவுக்கு டேப் தண்ணி அப்படியே திறந்தே விட்டுருங்க. நல்லா கரைஞ்சிட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து டேப்பை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த துணியை வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. எப்பயுமே நம்ம பரிகாரம் செய்யும்போது அந்த துணியை மறுபடியும் யூஸ் பண்ணுவோம், துவைச்சிட்டு மறுபடியும் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ண துணியை நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. கால்படாத இடத்துல போட்டுடுங்க. வருஷத்தோட கடைசி நாளில் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் வர இருக்கும் வருஷத்தை ஆனந்தமாய் வரவேற்கிற மாதிரி இருக்கும். அப் ஒருவேளை உங்களால் ஞாயிற்றுக்கிழமை செய்ய முடியல அப்படின்னா திங்கக்கிழமை காலையிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே செய்யுங்க. இந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்தை வராகியம்மனை மனசார நினச்சிட்டு நீங்கள் செய்யும்போது அந்த வருஷத்தில் கடனெல்லாம் அடைஞ்சு நிம்மதியான வாழ்க்கையை வாழ வழி செய்வாள் இந்த வராகி அன்னை அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செஞ்சு நல்லா பலன் அடையுங்க. இன்றைக்கி வீடியோவில் தாங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் இனிய அட்வான்ஸ் நியூ இயர் நல்வாழ்த்துக்கள்.